காமத்தை மிக உயர்ந்த அன்பாக மாற்றுகிற, காமம்ங்கிற நிலையிலிருந்து மிக உயர்ந்த அன்பாக மலர வைக்கிற அந்த ஞான ரசவாத நிகழ்ச்சியினுடைய வேதிப்பொருள் பக்தி. போற்றாமையால் வரும் பொறாமையை உற்சாகம் என்கின்ற உயர் உணர்வாக மாற்றுகின்ற ஞான வேதிப்பொருள் பக்தி. ரா எமோஷன்ஸை, ராவான உணர்ச்சிகளை மலர்ந்த உணர்வாக மாற்றுகிற இந்த காரணி பக்தி. அதனால தான் எல்லா சம்பிரதாயங்களுமே பக்தியை தங்களுடைய சம்பிரதாயத்தின் முக்கியமான பாகமாக யூஸ் பண்ணுவாங்க. பக்தி ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு அடிப்படையான ஞான வேதிப்பொருள், ஸ்பிரிச்சுவல் ஆல்கமி ஏஜென்ட்ஸ் ஏஜென்ட்.